ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி இருக்கும் ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்தது கோயம்புத்தூர்லேருந்து. புருஷோத்தமன் சொல்லிட்டு ஒருத்தர் பேசினார். ஸோ ஒரு பாபா அவருக்கு என்னென்னலாம் அதிசயம் செஞ்சாருன்றத பற்றி சொன்னார். ஸோ கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அவர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. அவர் ரொம்ப வருஷமாக அதில் வேலை செஞ்சுருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுக்கு கல்யாணம்லாம் நடந்துடுச்சு. பையன் ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. மீன்ஸ் வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சிட்ருக்காரு. விசாகப்பட்டினம்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது. கடன்லாம் வாங்கி இந்த ஆஃபீஸில் ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சு இந்த ஆஃபீஸில் தான் லோனு அது இதெல்லாம் வாங்கி இந்த ரொம்ப வருஷம் வேலை செஞ்சதுனால இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸில் கொஞ்சம் சேலரி கூட நல்லாயிருக்கும் பொழுது இது. ஸோ அதெல்லாம் வாங்கி இவர் எப்படியோ தான் பொண்ணுக்கும் கல்யாணம் கட்டிட்டார், பையனை படிக்க வச்சார். ஸோ இந்த கடன் வாங்கின சில கல்யாணம் ஆகும்போது கடன் வாங்கினது அது இதெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து இவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்குன்னு ஒரு அஞ்சு வருஷம் இருக்குது. இந்த ரிட்டையர்ட் ஆகிறதுக்குள்ளே இந்த எல்லாமே இருந்து பண்ணான்னா அவருக்கு பென்ஷன் மாதிரிலாம் கிடைக்கும் இல்லைங்களா? சில விஷயங்கள் ஏதோ கிடைக்கும். ஸோ பிஎஃப் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று அந்த இதெல்லாம் அடைச்சோன்னா அவர் செட்டில் ஆகிடும். அவர் அப்படி தான் சொல்லியிருந்தார், இதெல்லாம் இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தானே செட்டில் ஆகிடும் சாய்ராம். அதுக்கப்புறம் நான் வந்து கோயம்புத்தூர் கொஞ்சம் இன்டீரியர் உள்ளே போனால், அந்த பொள்ளாச்சியெல்லாம் தாண்டி உள்ளே போனால் எங்களுக்கு ஒரு கிராமம் இருக்குது. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஒரு ஓட்டு வீடு இருக்காங்க. அதுலேயும் எங்கள் ரெண்டு பேரோட எனக்கும் என் மனைவியோட காலங்கள் த தள்ளிடலாம். அங்கே சின்ன இடம் கூட இருக்குது. என்னால் முடிஞ்ச விவசாயமோ இல்லை எனக்கு பிஞ்சு கொஞ்சோண்டு வர காசு பையன் அனுப்புகிற காசை வச்சு கூட என் வாழ்க்கை போதும், நிம்மதியாக இருந்துக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற கடனை இந்த வேலையில் கரெக்டாக வச்சு ஓட்டினா எனக்கு எல்லாமே முடிஞ்சிடும், பிரச்சனை இல்லாமல். அப்படி இருக்கும்போது நல்லா தான் போயிட்டு இருந்தது என் வேலையில். எனக்குன்னு ஒரு நல்ல மரியாதை பேர் இருந்தது. எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டேன், யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன், யாரையும் மட்டமாக நடத்த மாட்டேன். சூப்பர்வைசராக அங்கே இருக்கிறேன் நான். சின்ன வேலையாக போய் இப்போ நான் சூப்பர்வைசர் அளவுக்கு வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து எப்போவுமே மேனேஜ்மெண்ட்டில் வந்து இது மாற்றுவாங்க, எப்போவுமே மேனேஜரை மாற்றிடுவாங்க. ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல வைக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ஒரு மேனேஜரை எடுத்துன்னு வந்து போட்டாங்க. அவர் வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டத்தை அதிகமாக கொடுத்தார் சார். ஏனே தெரியல, நானும் அவர்கிட்ட அன்பாக எவ்வளவோ அன்பாக பழகியிருக்கிறேன். வெளி மாநிலத்துலேருந்துலாம் வந்து வேலை செய்வாங்க. அவங்கக்கிட்ட கூட நம்ம நம்ம ஆளுங்க இவங்க வேறு ஆளுங்கன்னு இல்லாமல் எல்லாருக்கிட்டுமே அன்பாகவும் என்னால் என்ன அவங்களுக்கு ஃபெசிலிட்டி செய்ய முடியுமோ அந்த மாதிரி தான் நான் எல்லாமே செஞ்சுருக்கேன். ஆனால் என்கிட்ட வந்து இந்த மேனேஜர் வந்து என்னை ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ணார். நான் தப்பே செய்யலைனாலும் இல்லைன்னா நான் ஏதாச்சும் எப்பயாச்சும் ஒரு டைம் சில டைம் லேட்டாக வருதோ இல்லை மிஸ்டேக்ஸ் கண்டிப்பாக ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்னதாக ஏதோ ஒன்று நடந்தால் கூட என்னை வந்து எல்லார் முன்னாடியும் வச்சு அவமானப்படுத்துது. இந்த சார் எப்படி லேட்டாக வராரு, இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க, எதுக்கு தேர்ந்தாலும் உதாரணம் என்கிட்ட இருக்கிற ப்ளஸஸ்லாம் இன்றைக்கி நிறைய ப்ரொடக்ஷன் நடந்தது அதெல்லாம் நான் அதெல்லாம் சொல்ல மாட்டார். நம்ம நான் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நான் அன்பாக ஒருத்தங்கிட்ட பேசினா இவரை மாதிரி பொழுது போய் தேவையில்லாமல் பொழுது பேசிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு என்னை ரொம்ப டார்கெட் பண்ணிகிட்டே இருப்பார். எப்படின்னா இந்த வேலையை விட்டு நான் போகிற அளவுக்கு என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினார். என்னோடய சூழ்நிலைக்கு நான் எல்லாமே சகிச்சுக்கிட்டு அப்படியே வேலை செஞ்சிருந்தேன். சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஏன் சார் இப்படி இங்கே இருக்கிறீங்க, இவ்வளோ உங்களை அவமானப்படுத்துறாரு, ஏன் எதிர்த்து பேசலாமே அப்படின்னு. எதிர்த்து பேசிட்டா அப்புறம் இன்னும் பிரச்சனை அதிகமாகிடுமே, என் சூழ்நிலைக்காக நான் அமைதியாக இருப்பேன். இல்லைங்க ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்குது. ஆனால் நாளுக்கு நாள் அவரோட பிரச்சனை எனக்கு ரொம்ப அதிகமாகவும் கஷ்டமாகவும் இருந்தது, சமாளிக்க முடியல. என் ஒய்ஃப்கிட்டலாம் சொன்னேன். ஒய்ஃப் சொன்னாங்க, பார்த்துக்கலாங்க, இப்படியே ஒரே பிரச்சனையிலே இருந்தானா அது நிம்மதியாக எப்படி இருக்கும், பல நோய்கள் கூட வந்துடும், ம முடிஞ்சால் பாருங்க, இல்லைன்னா பாய எதை செஞ்சுக்கலாம். இல்லை இல்லை நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோன்னா இது நம்ம முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட கடைசி காலங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இப்போயே நான் வந்துட்டேன்னா அது இன்னும் பிரச்சனையே ஆகிடும், நம்ம கடைசி காலங்கள் நிம்மதி இல்லாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லுவேன். அவங்களும் எனக்கு ஆறுதலாக சொல்லுவாங்க. பசங்கள்கிட்ட நான் எடுத்துகிட்டு போகல, அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனையே அதிகமாக இருக்கும், நம்ம ஏன் போய் அதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம், எப்போ பேசினாலும் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து சாய்பாபா பக்தருங்க. நான் எப்பவுமே காலையிலேருந்து கிளம்பும்போது சாய்பாபா காலனி வந்து தான் போவேன். அதே மாதிரி காலையில் வரும்போது சாய் அப்பாவை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து பார்த்து கும்பிட்டுட்டு, அதே மாதிரி போகும்போது கொஞ்சம் நேரம், ஏன்னா சாயந்தரம் போகும்போது கொஞ்சம் நேரம் இருந்து சாமி கும்பிட்டுட்டு தான் நான் போவேன். அதனால் டெய்லியுமே இருக்குது. அது பல வருஷங்களாக நான் கும்பிட்டுட்டே தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு என் பொண்ணுக்கு நல்ல ஒரு வரம் அமைஞ்சது பாபாவால் தான். அவள் அதே மாதிரி என் பையனுக்கும் ஒரு வேலை கிடைச்சிது, நல்ல இடத்துல வேலை கிடைச்சது எங்கள் பாபாவால் தான். இந்த மாதிரி நிம்மதியாக நான் இருக்கிறது எல்லாமே செய்யும். அதனால் எனக்கு எப்பவுமே பாபான்றது எனக்கு குலசாமியும் அவர் தான், இஷ்ட தெய்வமும் அவர் தான். எல்லாமே அவர்கிட்டே விட்டுட்டேன். நான் எல்லாமே பார்த்துக்குவேன். இந்த ப்ரெஷர் என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் பாபா கிட்டலாம் எடுத்துகிட்டு போய் போய் இதுப்பா எனக்கு இந்த பிரச்சனை அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் அமைதியாக இருப்பேன். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அதனால் நான் அமைதியாக விட்டுட்டேன். இந்த ப்ரெஷர் என்னால் தாங்கவே முடியல. அப்புறம் வந்து இப்படியே போகும்போது அப்போ அந்த ஆஃபீஸில் வந்து ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி உன் உன் மேலே ஏதோ ஒரு பெருசாக அந்த ஆள் பண்ணுறான், அந்த மேனேஜரு உன்னை ஏதோ பண்ண போகிறான்னு நினைக்கிறேன், ஒரு அவமானம் அவமானப்படுத்துகிற அளவுக்கோ இல்லை ஏதோ ஒன்று உன்னை பண்ணுறான், பேசி பேசி பண்ணுறான், கூடி கூடி ஆளுங்களை பேசுகிறான், அவனுக்குன்னு ஒரு சில ஆளுங்க இருக்கிறாங்க, அதை வச்சு உன்னை பெருசாக பண்ண போகிறான்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, நீ கொஞ்சம் உஷாராக இரு அப்படின் போது எனக்கு ரொம்ப மந்த மன ரீதியாக வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவனே வந்து நம்ம மேலே ஏதோ ஒரு கெட்ட பேர் போட்டு நம்மளை போகிறதுக்கு நம்மளே இந்த வேலையை விட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடைஞ்சி அன்றைக்கி காலையில் நான் போயிட்டு கோவிலில் உக்காந்துட்டு இருக்கிறேன். சார் நான் நான் வேலையை விட்டுடலான்னு இருக்கேன் சாயப்பா, எனக்கு இதுக்கப்புறம் முடியல, அசிங்கமாக இவ்வளோ வருஷங்கள் நல்லா இதாக இருந்து, ஏன்னா மேனேஜருக்கு மீறி நம்மளால் எதுவும் பேச முடியாது. ஏன்னா ஓனருன்றது இங்கே இல்லை, அவங்களுக்கு வந்து பல பிஸ்னஸ் இருக்குது, அவங்களாம் வரமாட்டாங்க. மேனேஜர் தான் இங்கே ஆளினால். எப்பயாச்சும் ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு யாராச்சும் வருவாங்க போவாங்க, ஆனால் பட் ஆனால் பெருசாக இருக்காது, அவங்ககிட்ட நம்மளால் பேசவும் முடியாது. இப்படியே இருக்கும்போது சரி நம்ம இந்த வேலையை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கும்போது நினச்சிட்டே ஒரு மாதிரி கண் கலங்கி அப்படி உக்காந்துட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு மெசேஜ் ஒன்று எனக்கு வருது. நம் நம்மளோட சாய் பிரா நம்மளோட ஷீரடி சாய் பிரார்த்தனை மையத்துலேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வருது. பயப்படாதே நான் இருக்கிறேன், நீ தொடர்ந்து செய் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியம். எனக்கு பார்த்தீங்கன்னா அது என்னமோ நம்ம அப்பாவே நம்மளுக்கு சொன்ன மாதிரி இருந்தது. இதுக்கப்புறம் என்ன இந்த மாதிரி இவ்வளோ ஒரு ஆப்டாக ஒரு வார்த்தை எப்படி வரும், எனக்காகவே சொன்ன மாதிரி இருந்தது. உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பயப்படாதே நான் இருக்கிறேன் தொடர்ந்து செய் அப்படின் போது என்ன ஒரு வார்த்தை இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. சார் நம்ம பார்த்துக்கலாம், எனக்கு பயம் போயிடுச்சு, என்ன தான் அவன் பண்ணுறான் பார்த்துக்கலாம், நம்ம என்ன தப்பாக பண்ணுறோம் பயப்படுறதுக்கு சரின்னு சொல்லிட்டு நானும் போனேன். சார் நான் வேலைக்கு போயிட்டேன் நான். ஏன்னா நான் அன்றைக்கி வேலைக்கு எழுதி கொடுத்துட்டு வேண்டாம் நான் அது ஒதுங்கிறேன் அப்படின்னு சொல்லி டோட்டலாக எழுதி கொடுக்கலான்னு தான் நான் இன்றைக்கி நினச்சேன். ஆனால் கோவிலை இந்த வார்த்தை அது உங்ககிட்டேருந்து வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் போயிட்டு வேலைக்கு போய் சேர்ந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே போயிடுச்சு. ஆனால் பயந்துக்கிட்டே தான் இருந்தேன், என்ன பண்ணுறானோ எதுனோ. அதனால் செய்கிற ஒரு ஒரு வேலையும் ரொம்ப கண்ணங்கருத்தமாக இருந்துகிட்டே இருந்தேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை லீவு எல்லாருக்குமே. அது அது மாதிரி திங்கக்கிழமை நான் போகிறேன். திங்கக்கிழமை போனால் என்னை வந்து மேனேஜர் வந்து பார்க்க சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாயிடுச்சு, என்ன பண்ணுறானோ பாபா பேரை சொல்லிகிட்டே நான் போனேன். அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா மேனேஜருக்கு பதிலாக வே இன்னொருத்தர் உக்காந்துருக்கிறாரு. அந்த அந்த மேனேஜர் வந்து பழைய மேனேஜர், எங்கள் கம்பெனியில் இருக்க ஒரு பழைய மேனேஜர். இதுக்கு இதுக்கு முன்னாடி இல்லை, அது ஒரு சொல்கிறதுனா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருந்த ஒரு மேனேஜர். கொஞ்ச நாள் தான் இருந்தார். ஆனால் ரொம்ப தங்கமானவர். அவர் திடீர்னு போயிட்டார். என்ன கொஞ்ச நாள் வேலை செஞ்சாலும் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகிறவர். ஏன் இப்போ நான் நன் எப்படி எல்லாருக்கிட்டையும் நான் அன்பாக பழகிறது வந்து அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி அவர் சொல்ல நான் கஷ்டப்பட்டு தான் ஒன்று ஒன்றா வந்து இவ்வளோ முன்னே முன்னேறி நான் எம்பிஏ அந்த காலத்தில் எம்பிஏ முடித்தவர். அவர் வந்து இந்த லெவலுக்கு வந்ததுக்கு காரணம் என்னோடய கஷ்ட காலத்தில் எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு உயர்வா உருவாக்கி வந்தாங்க. நான் எங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க எல்லார்கிட்டையும் அன்பாக இரு அப்படின்வாங்க. அதனால தான் எனக்கு கீழே இருக்கிறவங்ககிட்டையும் எல்லார்கிட்டையுமே நான் அன்பாக இருப்பேன். அது வந்து எனக்கு சொல்லி நான் அதனால தான் நிறைய கிட்ட அன்பாகவே இருப்பேன். ஊரை விட்டு வந்து பிழைக்கிறவங்ககிட்டலாம் நம்ம மூஞ்ச காட்டக்கூடாது, அவர் இந்த மாதிரி செய்யக்கூடாது, அவங்ககிட்டயும் அன்பாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கரெக்டாக எனக்கு நல்ல பேர் இருந்தது. அவர் இருக்கும்போது என்னை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னண்ணா அண்ணன் தான் பேசுவேன். அண்ணன் சார் எல்லாரும் முன்னாடி இருந்தால் சார்னு சொல்லுவேன், மற்ற நேரம் பார்த்தா அண்ணன் தான் பேசுவேன். என்னண்ணா அப்படின்னு நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன் எல்லாரும் முன்னாடியுமே. அவர் பார்த்துட்டு அவன் சிரித்தார். அப்புறம் நான் உணர்ச்சி வசப்படுறேன்னு தெரிஞ்சோன்னே, sir sir so sorry sir அண்ணன்னு சொல்லிட்டு நீ என்ன சார் நீங்கள் என்ன ஆச்சுன்னா, இல்லைப்பா வேலையை விட்டு அவர் தூக்கிட்டாங்க அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னன்னா ஏன் என்னென்ன ஆச்சுன்னு. திருப்பி அண்ணன்றேன். திருப்பி அவர் சிரிக்கிறாரு. சிரிச்சோன்னே எனக்கு திருப்பி சார் என்னாச்சா சார் ரொம்ப பதஷ்டமாக வருது சார், தப்பாக நான் ஏதோ வளர்றேன் சார், பரவாயில்ல பரவாயில்ல எனக்கு புரியுது, எனக்கு உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் அமுச்சிட்டு ஃப்ரீயாக பேசினோம். காஃபி வர வச்சார், காஃபி குடிச்சிட்டு நம்மளாம் எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுடா காஃபிலாம் குடிச்சு, ஆனால் வாடா என்ன தனியாக இருந்தால் வாடா போடா தான் பேசுவார். என்ன எவ்வளோ நாள் ஆயிடுச்சுடா, இந்தா காஃபி குடி, நம்ம ரெண்டு பேர் குடிச்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். என்ன நடந்ததுன்னா அப்படின்னு கேட்கும்போது தான் ஆக்சுவலி அப்போ அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். வெள்ளிக்கிழமை நாங்களாம் இருந்திருக்கிறோம். வெள்ளிக்கிழமை ஒருத்தர் வந்திருக்கிறாரு, ஆஃபீஸோட ஓனரோட ரிலேஷன்ஸ், அவருக்கு ஒரு பங்குதாரர் மாதிரி ஒரு ரிலேஷனில் ஒரு பங்குதாரர். அவர் கோயம்புத்தூர் வந்து பெங்களூருக்கு போக வேண்டிய ஃப்ளைட்டு மிஸ் ஆகிடுச்சு. சரி ஓகே, அது மறுநாள் காரில் தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு, லாங் ஜேர்னி. ஏன்னா அந்த இது ஒரு முக்கியமான அவருக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கிறதுனால டைமிங் செட் ஆகலை. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிக்கிறார், வந்திருக்காரு. அந்த வர வழி வந்து நம்ம ஆஃபீஸ் வழியாக வரும்போது கம்ப ஃபேக்ட்ரி வழியாக வரும்போது சரி ஃபேக்ட்ரிலாம் எப்படி இருக்குது நம்ம அதை பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே வர்றாரு. அவர் வரும்போது எப்படி வர்றாருன்னா நார்மல் பர்சன். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க ஆஃபீஸ் இந்த ஃபேக்ட்ரியில் ஆஃபீஸில் இருக்கும்போது இன்ஸ்பெக்ஷன் வரும்போது சில பேர் சொல்லிட்டு வருவாங்க, சில பேர் சொல்லாமல் ஒரு நார்மல் பர்சன் மாதிரியோ ஒரு ஏஜென்சி வாங்குற மாதிரியோ சும்மா வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சும் நார்மல் பர்சன் மாதிரி அப்படியே உள்ளே வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்து சில ஐட்டம் வாங்கலாமான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நோட்டம் விடுவாங்க. அது எப்பவுமே எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயந்தான், பெரிய பெரிய ஆஃபீஸில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவர்கிட்ட வந்துருக்கும்போது இது வந்து சின்ன விஷயத்துக்கெலாம் நான் செய்ய மாட்டேன், மேனேஜரை ஃபஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லி சின்ன சின்ன ஆளுங்களெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், மேனேஜர்ன்றது பெரிய ஆள், அதனால் நான் உங்கள் உங்கள் மாதிரி சின்ன ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்குலாம் இந்த மதிச்செல்லாம் பேசுகிறது தேவையில்லைன்னு இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ரொம்ப இக்னோர் பண்ணியிருக்கிறாரு அவரை. அவர் எதுவும் சிரிச்சிட்டு சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. வந்துட்டு இந்த மாதிரி அங்கே நல்லாவே இல்லை, எதுவுமே சரியாக இல்லை, இந்த மேனேஜர் ரொம்ப ஹெட்விட்டு இருக்கான், இதனால வந்து சேல்ஸ்லாம் பயங்கர அடி வாங்கினோன்னே உடனே அடுத்த நிமிஷமே வெள்ளிக்கிழமை விஷயம் நடந்ததுக்கு திங்க நான் சாரி சனிக்கிழமை வந்து அவர் உடனே கூட்டிகிட்டு போயிடுறாங்க, வேலையை ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க. நான் திங்கக்கிழமை என்ன ஃபோன் பண்ணாங்க, நான் திங்கக்கிழமை வந்து நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கடா. அடிச்சா முடிச்சாலும் இப்போ என்னை மாற்றி விட்டாங்க, இப்போ இங்கே தான் வந்திருக்கிறேன், இங்கே தான் இனிமேட்டு இருந்து எல்லாமே செட்டில். இதுக்கப்புறம் நான் சொல்லிட்டு தான் வந்தேன், இதுக்கப்புறம் இந்த இடத்த விட்டுலாம் நான் சும்மா சும்மா வயசான காலத்தில் மாற்றாதீங்க, என்னை அங்கேயே கோயம்புத்தூர்லேயே விட்ருங்க அப்படின்னு. சரிப்பான்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் ரிட்டையர்ட் ஆகுது எல்லாமே இங்கே தாண்டா, உன் கூட தாண்டா அப்படின்னாரு. எனக்காக ரொம்ப சந்தோஷம். நான் திருப்பி அவனே அவனே இதே எல்லாரும் முன்னாடியும் என்ன அண்ணா அண்ணான்னு சொல்லாதடா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, மே சார்னு சொல்கிறா, தனிப்பட்ட முறையில் அண்ணான்னு சொல்லுடா, ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொன்னேன். அண்ணா எனக்கு இவ்வளோலாம் கஷ்டம் கொடுத்துருக்காண்ணா, என்னால் தாங்கிக்க முடியலண்ணா, படுத்தி எடுத்துட்டானா அப்படின் போது, ஓஹோ இந்த மாதிரி கேரக்டராக ஏதோ அவன்கிட்ட இருக்குன்னு நினச்சேன், உன்னையே இவ்வளோ பண்ணியிருக்கானா, சரிடா நீ அதை பற்றி வருத்தப்படாத, நீ போய் வேலையை போய் செய். அப்புறம் மேனேஜர் என்னை ஒரு கூப்பிட்டார் சார், நான் அங்கே போனேன். அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி உன்னோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து விற்றுட்டு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு உன் மேலே போட்டு உன்னை பெரிய கேஸ் மாதிரி ஆக்கலாம், உன்னை எடுத்துன்னு போய் எதை பெருசாக செய்யணும்னு பார்த்துருக்கான்டா, நீ தப்பிச்சதே பெரிய விஷயம், ஒரு ரெண்டு மூணு நாள் நான் நீ இருந்திருந்த இருந்திருந்தா கூட உனக்கு பெருசாக வச்சுருப்பாங்க, பரவாயில்ல சாயப்பா ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் நான் சாய்பாபா கும்பிட்றேன்னு, சாய் அப்பாவால் நீ பெருசாக தப்பிச்சு தப்பிச்சிட்டு அவர் உன்னை பெருசாக காப்பாற்றிட்டாரா, அவருக்கு நீ நன்றி தான் சொல்லணும், வாழ்க்கை ஃபுல்லாக நீ அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருடா அப்படின்னாரு. அது எனக்கு கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. சேரம் வந்து அந்த புல்லரிச்ச மாதிரி இருந்தது, ஒரு சிவரிங்க அந்த மாதிரி இருந்தது. நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து எவ்வளோ பெரிய விஷயத்த அவரோ ஒரு நொடியில நான் என்னை காப்பாற்றிட்டாரு. நான் என்ன அவருக்கு பெருசாக செஞ்சுருக்கிறேன், நான் பெருசாக இல்லை, சதா காலமும் அவரோட நாமத்தை மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு வர வேண்டிய ஆபத்தை அவர் எப்படி தடுத்து நிறுத்தியிருக்கிறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா அந்த மேனேஜர் எல்லா வகையிலுமே எனக்கு உதவியாக இருக்கார். என்னோட எனக்குன்ற இந்த சில பிரச்சனைகளும் அப்பா சால்வ் பண்ணிட்டார். இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போதைக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னோடய சாய் அப்பா ஒண்டி தான். இதுலேருந்து நான் அவர் அவர் சொன்னது இது சாய்ராம் இவர்கிட்ட சொல்லுங்கள், இதுலேருந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சாயப்பா நம்ம கூட இருக்கிறாருன்னு நம்பிக்கையோடு மட்டும் நீங்கள் இருங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. சாயப்பா உங்களை என்றைக்குமே கைவிட மாட்டார். நம்மளுக்கு கஷ்டம் நம்மளுக்கு மேலே பெருசாக இருக்கிற மாதிரியும் த முடியவே முடியாது, இதுலேருந்து தப்பிக்கவே முடியாதுன்ற மாதிரி தோணும். இருந்தாலும் நம்ம கும்பிட்ற நம்ம அப்பாவை நம்பிக்கையோடு நம்ம கும்பிடும் போது அவர் எப்படியாச்சும் ஏதோ ஒரு வகையிலேருந்து நம்மளை காப்பாற்றிடுவார் சாய்ராம்.
நம்பிக்கையோடு சாமி இப்போ சாயப்பாவை கும்பிடுங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாமே பலிக்கட்டும்னாரு. ஸோ இதை எனக்கு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இவர் பேசினது எல்லாமே. இதுதான் சாய்ராம், நீங்களும் நம்பிக்கையோடு அப்பாவை கும்பிடுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.